ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். வருகின்ற சித்திரை 1ஆம் தேதி, அதாவது 14/4/2024 அன்று என்னுடைய இந்த நொடியில் பலனை பார்க்க கலியுக ஜோதிடம் என்ற அந்த முறையில், இந்த விம்சத் உத்தர சதாம்சம் என்னும் இந்த முறையில் முதன்முறையாக இந்த வருஷ பலன்களை ஒரு வித்தியாசமான முறையில் நாளது தேதி வரை இருக்கின்ற அந்த முறைகளின் அடிப்படையிலும் இந்த புதிய முறையிலும் மிக துல்லியமாக இந்த வருடம் நிகழப்போகின்ற இந்த வருஷ பலன்களை சொல்லப் போகிறேன். அந்த வீடியோவை வருகின்ற 14/4/2024 அன்று காணத் தவறாதீர்கள்.